முகலாயர்களில் ஒரு 50 to 60 question test வந்து பார்க்கலாம். ஃபுல் ரிவிஷனுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முகலாயர்கள் படிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து பாருங்கள். சரி, இந்தியாவை முகலாயர்கள் எவ்வளோ நாள் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1526லேருந்து 1757 வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்தியாவை முகலாயர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் முகலாயர்களோட ஆட்சியை ரெண்டாக வந்து பிரிப்பாங்க. ஒன்று வந்து முகலாயர்கள் பேரரசின் காலம், முகலாய அரசரின் காலம். நம்ம படிக்கிறது முகலாய பேரரசர் காலம் மட்டும் தான் படிப்போம். 1526லேருந்து 1770. ஓகேவா? யாரில் ஸ்டார்ட் பண்ணி பாபர், அதுக்கப்புறம் ஹுமாயூன், அதுக்கப்புறம் அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் வரைக்கும் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 பேர்த்த பற்றி படிப்போம். அந்த பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப் நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்குவோம்? பாஷா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்குவோம். ஈஸியாக அந்த வரிசை வந்து மறக்காமல் இருக்கிறதுக்காக. ஓகேவா? சரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இந்தியா முகலாயர்கள் சிறுமாதிரி ஓவியங்கள் காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 17ஆம் நூற்றாண்டோட முற்பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா சிறுமாதிரி ஓவியங்களோட காலம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. முகலாயர்கள் எந்த இனத்த அடிமைகளை அதிகமாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அபிசீனியர்களை தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இவங்க வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. முகலாயர்கள் காலத்தில் பான் ஐரஸ் சொல் குறிப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வணிகர்களை தான் என்ன குறிக்குது, பான் ஐரஸ்ன்ற சொல் குறிக்குது. அடுத்தது மேட்ச் the following பாருங்க. முதல் பானிபட் போர் எப்போ அப்படின்னா 1526. காக்ரா போர் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1529. இரண்டாம் பானிபட் போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1556. கான்வா போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1527. முதல் பானிபட் போர் யாருதுப்பா? பாபர். முதல் பானிபட் போரில் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் முதல் பானிபட் போரில் அவரோட வெற்றிக்கு காரணம் அப்படின்னா திறமையான போர் வியூகத்தை கையாண்டதுனால, பீரங்கி படை யூஸ் பண்ணதுனால தான் அவர் என்ன பண்ணியிருப்பார், முதல் பானிபட் போரில் வெற்றி பெற்பார். யாருக்கு யாருக்கு முதல் பானிபட் போர் நடந்தது? இப்ராஹிம் லோடிக்கும் பாபருக்கும் வந்து நடந்திருக்கும். அதில் வந்து பாபர் வந்து ஜெயிச்சிருப்பாரு. ஓகேவா? இந்த போரோட முடிவில் டெல்லி ஆக்ராவையும் கைப்பற்றிருப்பாருன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. என்ன பண்ணுவார்? இந்துஸ்தானோட பேரரசராக தன்னை வந்து அறிவிச்சுக்குவார். காபுல்பாக் தோட்டத்தையும் வந்து உருவாக்குவார். பீரங்கி படையும் அதிகமாக இந்த போரில் முதல் பானிபட் போரில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். காக்ரா போர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா காக்ரா போர் யாருக்கு யாருக்கும் நடந்திருக்கும்னா ராணா சங்கருக்கும் பாபருக்கும் வந்து நடந்திருக்கும் காக்ரா போர். இதில் என்ன பண்ணுவார் அப்படின்னா குவாலியரையும் தோல்பூரி வந்து கைப்பற்றுவார். காசி பட்டத்தை வந்து சூட்டிக்குவார். அடுத்தது கான்வா போர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது லோடிக்கும் நக்சர் ஷாக்கும் பாபருக்கு எதிராக சதி செய்வாங்க. அதுக்கப்புறம் அந்த இது வந்து ஒடுக்க போகும்போது அவர் அந்த பாபர் அந்த போரில் வெற்றி பெற்றுவாருன்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஓகேவா? அடுத்தது அஞ்சாவது கேள்வி பாருங்க. கூற்று: மூன்றாம் பானிபட் போர் ஆங்கிலேயரின் எழுச்சிக்கு வழிவகுத்தது. காரணம், இத்தோல்வி மராத்தியருக்கும் முகலாயருக்கும் ஒரு பெரிய அதிர்ச்சியை கொடுத்ததுன்றாங்க. ஆப்ஷனே கூற்று சரி, காரணம் கூற்றின் சரியான விளக்கம். அடுத்தது ஆறாவது கேள்வி. பாபர் தன்னுடைய சுயசரிதை எழுதிய மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதில் எழுதியிருப்பாரு? துருக்கியில வந்து எழுதியிருப்பாரு. அடுத்தது பானிபட் போர்ல பானிபட் போரில் பாபரோட இராணுவத்தில் இருந்த தலை சிறந்த துப்பாக்கி வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உல்கா தலி. எப்படிலாம் கொஸ்டின் கேட்குறாங்க. பானிபட் போரில் பாபரோட இராணுவத்தில் இருந்த தலை சிறந்த துப்பாக்கி வீரர் யார்? Option A Ulugh Ali. தவறான இணை என்ன அப்படின்னு கேட்குறாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஜாகிருதீன் பாபர் அப்படின்னா உலகை கைப்பற்றியவர்னு கொடுத்துருக்காங்க, தப்பு. ஜாகிருதீன் பாபர் அப்படின்னா நம்பிக்கை காப்பவர். ஓகேவா? ஷாஜகான் உலகத்தின் அரசர், ரைட்டு. ஷாஜி போன்ஸ்லே சிவாஜியோட தந்தை, அக்பரோட பாதுகாவலர் பைரம் கான். தவறான இணை என்ன? ஜாகிருதீன் பாபர் உலகை கைப்பற்றியவர்னு கொடுத்துருக்காங்க, இதுதான் தவறு. அடுத்த 10 கேள்வி பாருங்க. ஹுமாயூன் ஆட்சியின் போது பீகாரை ஆண்டார் அப்படின்னு கேட்குறாங்க. யாரு அப்படின்னா ஷெர்கான் வந்து ஆண்டிருப்பார். ஓகேவா? முகமது கவானை எந்த பிராந்தியத்தின் ஆளுநராக ஹுமாயூன் நியமித்தார் அப்படின்னா பீஜப்பூரோட நியமிச்சிருப்பார். அடுத்தது வரிசைப்படுத்த சொல்லியிருக்காங்க. இது நம்ம வரிசைப்படுத்த எழுதணும் அப்படின்னா அப்படியே தான் வந்து வரும். ஹுமாயூன் இறக்குறாரு, இரண்டாம் பானிபட் போர் நடக்குது, பதைப்பூர் சிகிரி கட்டப்படுதல், தீன் இலாஹி மதம் வந்து அறிவிக்கிறாங்க. அடுத்து நாலாவது கொஸ்டின், முகலாயர் காலத்துல நவீன நாணயமுறையின் தந்தை என்று அழைக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஷெர்ஷா தான் என்ன அழைக்கப்படுறார், நவீன நாணயமுறையின் தந்தை. ஷெர்ஷா எந்தெந்த போரெல்லாம் வெற்றி பெற்றிருப்பாரு? 1539 சௌசா போர், 1540 கன்னோசி போர், அதுக்கப்புறமேட்டு இருந்துட்டு 1542 என்ன பண்ணி மாலம் வந்து விழுந்துருக்கும். 1545 கலிங்கார் முற்றுகையின் போது அவர் வந்து ஷெர்ஷா வந்து இறந்திருப்பார். சரியாப்பா? நிறையா வந்து செஞ்சிருப்பார். அவரோட அமைச்சர்கள்ல 4 முக்கிய அமைச்சர்கள் வந்து இடம் பெற்றிருப்பாங்க, அதெல்லாமே படிச்சிருப்பீங்க. அவர் இன்னொரு லைன் சொல்லியிருப்பார், விவசாயம் சீர்குலைந்தால் அரசன் சீர்குலைவான்னு சொல்லியிருப்பாரு. விவசாயிகளுக்கு என்ன பட்டா போட்டு நிலத்தெல்லாம் வந்து கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் 3ல் ஒரு பங்கு வரியை வந்து நிர்ணயம் செஞ்சிருப்பாரு. இந்த மாதிரி நிறையா ஷெர்ஷா வந்து நல்லது பண்ணியிருப்பாரு. அடுத்தது 5 கொஸ்டின் பாருங்க. அஞ்சாவது கொஸ்டின், முகலாயர் காலத்தில் ஜரிபானா மற்றும் மகசிலானா என்ற வரிகளை பயிரிடுவோர் மீது சுமத்தியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் ஏ ஷெர்ஷா தான் என்ன பண்ணியிருப்பாரு, முகலாயர் காலத்தில் ஜரிபானா மகாசினா என்ற வரிகளை பயிரிடுவோர் மீது சுமத்தியவர் ஷெர்ஷா. அடுத்தது ஷெர்ஷா சூர் ஆட்சி காலத்தில் எந்த துறையில் அமைச்சர் திவானி அரிஸ் என அழைக்கப்பட்டார் அப்படின்னா படைத்துறையில் தான் என்ன பண்றாங்க, திவானி அரிஸ் என்று அழைக்கப்பட்டனர். அக்பரோட காலத்துல எந்த மாநிலம் 7 பேர் புரிந்து கொள்ளும் பிரதேசங்களாக பிரிக்கப்பட்டது? ஆப்ஷன் சி குஜராத்தில். அடுத்தது தீன் இ இலாகி என்று அழைக்கப்பட்ட ஒரு தேசிய சமயம் இவரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பி அக்பர். தான்சேன் யாருடைய அவையில் இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பரோட அவையில இருந்திருப்பாங்க. அடுத்த கேள்வி பாருங்க, யாருடைய ஆட்சி காலத்துல முதன்முறையாக பெரோஷனாவுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. அக்பரோட ஆட்சி காலத்துல தான் பெரோஷனுடைய யமுனா கால்வாய் பழுது பார்க்கப்பட்டது. அடுத்தது பாருங்க, ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் யாருன்னா அபுல் பாசல். ஐனி அக்பரி என்ற நூலை எழுதியவர் அபுல் பாசல். அக்பர் ஆட்சி காலத்தில் இங்கிலாந்தை ஆட்சி செய்தவர் யாருன்னு கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலாம் ராணி எலிசபெத். அடுத்தது ஜலாலுதீன் முகமது அக்பர் 1542ஆம் ஆண்டு எந்த நாளில் அமரக்கோட்டையில் பிறந்தார்? நவம்பர் 23 தான் அக்பர் என்ன பண்ணியிருப்பார், அமரக்கோட்டையில பிறந்திருப்பாரு. அக்பரின் ஆசிரியராக தேர்வு செய்யப்பட்ட பாரசீக அறிஞரோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அப்துல் லத்தீப். அடுத்தது தீன் இ இலாகியை ஏற்றுக்கொண்ட அக்பரோட அவையில் இருந்த ஒரே இந்து அரசவையினர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜா பீர்பால். அடுத்தது ஆறாவது கேள்வி பாருங்க, இஸ்லாம், இந்து சமயம் உள்ளிட்ட பல்வேறு சமயங்களை சார்ந்த கூறுகள் தன் கல்லறையில் இடம்பெற வேண்டும் என்று வலியுறுத்தியவர் யாருன்னா அக்பர் வந்து வலியுறுத்தியிருப்பாரு.
எட்டாவது கேள்வி, போர்ச்சுகீச பாதிரியாரால் ஐரோப்பிய ஓவியங்கள் எந்த முகலாய மன்னரின் ஆட்சியில் அறிமுகம் செய்யப்பட்டது அப்படின்னா ஆப்ஷன் பி அக்பர். கீழ்கண்டவற்றுள் அக்பரது மிக சிறந்த இசைப்பாடல் பற்றிய தவறான ஒன்று எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாரா சந்த். அடுத்தது கூற்று ஏ காரணம் கொடுத்துருக்காங்க. அபுல் பாசலின் அக்பர் நாமா 3 பாகத்தை கொண்டதுன்றாங்க. அதில் முதல் பாகம் அக்பரோட முன்னோர்கள் சொன்னது, இரண்டாம் பாகம் அக்பரோட ஆட்சியை பற்றி சொல்கிறது, அடுத்தது மூணாம் பாகம்னா ஐனி அக்பரோட தனி தலைப்பு. ஆன்சர் என்ன வரும்னா ஆப்ஷன் பி, ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரி, ஏ என்பது ஆறிற்கான சரியான விளக்கம்.
அடுத்த கேள்வி பாருங்க, பின் வரும் நிகழ்வுகளில் அக்பரது ஆட்சியின் சரியான வரிசை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ தான் சரியான வரிசை. பாருங்க, ஃபர்ஸ்ட் மால்வா வெற்றி, அடுத்தது யாத்திரைகளோட வரிசையை வந்து ஒழிக்கிறது, ஃபதேபூர் சிக்ரியில் இபாத் கானை தீர்மானிக்கிறது, அடுத்தது தீனை இலாகிய பிரகடனப்படுத்துறது. மேட்ச் the following வந்து கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு லாகூர் கோட்டை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்பர், ஜமி மசூதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப், செங்கோட்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான், அக்பரின் சமாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஹாங்கீர். பின் வருவனவற்றுள் தவறான பொருத்தத்தை குறிப்பிடுக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேரரசர்கள் பிரபுக்கள் பாபர், டார்டிபெக், அடுத்தது ஹுமாயூன், பைரம் கான், ஜஹாங்கீர், சாவாய் ஜெய்சிங், அவுரங்கசீப், ஐஸ்வந்த் சிங். ஓகேவா, ஜஸ்வந்த் சிங்னு வரும். ஆன்சர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி, இதுதான் வந்து தவறானது. அடுத்த கேள்வி பாருங்க, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி தனது முதல் தொழிற்கலையை சூரத்தில் எந்த பேரரசருடைய அனுமதியின் பேரில் தொடங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஜஹாங்கீரோட அனுமதியின் பேரில் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தொடங்கியிருப்பாங்க. அடுத்தது சூரத்தில் வர்த்தக மையத்தை அமைக்க ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு அனுமதி வழங்கிய முகலாய பேரரசர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஜஹாங்கீர். தவறான எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ ஷாஜகான் நாமா ஷாஜகான், அடுத்தது துசுக்கி ஐ ஜஹாங்கிரி ஜஹாங்கீர், துசுக்கி பாபுரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபர், ஹுமாயூன் நாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குல்பதன் பேகம். தவறானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஷாஜகான் நாமா. ஷாஜகான் நாமா என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனாயத் கான். இனாயத் கான் தான் என்ன நூல் எழுதியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் நாமா வந்து எழுதியிருப்பார். என்னது? இனாயத் கான். ஓகேவா, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி பாருங்க, சிவந்த மண்கற்களால் கட்டப்பட்ட லால் கிலால் எனப்படும் கோட்டையை கட்டியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான் அவர்கள் தான் என்ன பண்ணியிருப்பார், லால் கிலால் எனும் கோட்டை வந்து கட்டியிருப்பார். கடல் செல்கலன் கட்டும் திட்டத்தை முன்னெடுத்த முகலாய மன்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகான். கடல் செல்கலன் கட்டும் திட்டத்தை முன்னெடுத்த முகலாய மன்னர் ஷாஜகான். ஷாஜகான் டெல்லியில் ஜூம்பா மசூதியை கட்ட பயன்படுத்தப்பட்ட கட்டுமான பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூம்பா மசூதியை கட்ட என்ன பொருள் யூஸ் பண்ணியிருப்பாருன்னா சிவப்பு மணக்கல் வந்து யூஸ் பண்ணி. அடுத்த கேள்வி, முகலாய கட்டிடக்கலையின் சிறப்புமிக்க வடிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாஜ்மஹாலை தான் சொல்றாங்க. 1657 அவுரங்கசீப் தாராசிகோவை தோற்கடித்த போர்க்களம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. என்ன வரும்? ஆப்ஷன் ஏ தார்மற்றன்ற போர்க்களத்தில் தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப் தாராஷிகோவை வந்து தோற்கடிச்சிருப்பாரு.
அவுரங்கசீப் குறித்த கீழ்கண்ட கூற்றுக்களில் எவை சரியானவை அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அவுரங்கசீப் அவருடைய இறுதி 25 ஆண்டுகளை தக்காணத்தில் வந்து கழிச்சிருப்பார். 1662 அவுரங்கசீப் உடல்நிலை மிக மோசமாக பாதிக்கப்பட்டது. மூணாவது, அவுரங்கசீப் மெக்காவின் ஷெரீப் மற்றும் பிறருடன் தூதுவர்களை பெற்றார். அடுத்து நாலாவது, அவுரங்கசீப் சீக்கியர்களை பாதுகாப்புடன் பார்த்து கொண்டார். சரியான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தான் சரியானது. 1 சரி, 2 சரி, 3 சரி. சரியா? 4 மட்டும் தவறு. ஓகேவா? உங்களுக்கே தெரியும் அவுரங்கசீப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலம்கீர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார். உலகினை வெல்பவர்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னது? உலகினை வெல்பவர் அப்படின்னு சொல்லி யாரை சொல்லுவாங்க? அவுரங்கசீப்பை சொல்லுவாங்க. குரானை தவறாமல் படிப்பார், மது அருந்தாத அரசர், அதுக்கப்புறம் மத சகிப்புத்தன்மை அற்றவர். இவரோட தலைநகரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷாஜகானாபாத்தில் வந்து இருக்குது. எங்கே இருக்குது? ஷாஜகானாபாத்தில் இவரோட தலைநகரம் வந்து இருக்குது. 1707 என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா தன்னோட 90வது வயதில் இவர் வந்து இறந்திருப்பார். சரியா? அடுத்த கேள்வி பாருங்க. மெஹருனிசாவோட தந்தை மிஜாலியஸ் பெக், இவர் ஒரு ஆப்கானியர். மெஹருனிஷா 1577 பிறக்கிறாங்க. இவர் அலிகுலிபெக் எனும் இஸ்குலா என்பவரை வந்து மணக்கிறாங்க. இவருக்கு நூர்ஜஹான் என்ற பட்டமும் முதல் முதலில் பின் நூர்மகால் என்ற பட்டமும் கொடுக்கப்பட்டது. விடை என்ன வரும்? 2 3 சரியானது. ஆப்ஷன் பி 2 3 சரியானது வந்து வரும். ஆப்ஷன் பி 2 3 சரியானது. ஓகேவா? இவரோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவரோட தந்தை யாரு? மெஹருனிஷாவோட தந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியா, மெஹருனிஷானா யார்ப்பா? நூர்ஜஹான். அவங்களோட இயற்பெயர் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெஹருனிஷானோட இயற்பெயர் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூர்ஜஹான். சரியா? நூர்ஜஹானோட முதல் கணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெர்கான். ஓகேவா? ஷெர் ஆப்கான் தான் என்னன்னா நூர்ஜஹானோட முதல் கணவர். சரியா? அதுக்கப்புறம் ஜஹாங்கீரோட மனைவி தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நூர்ஜஹான். சரியா? ஜஹாங்கீரோட மனைவி தான் யார்? நூர்ஜஹான். நூர்ஜஹானோட முதல் கணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷெர் ஆப்கான். நூர்ஜஹானோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெஹருனிஷா. ஓகே, அப்போ இது ரைட்டு, இதுவும் ரைட்டு. பாருங்க, மெஹருனிஷாவோட தந்தை வந்து மியாலியாஸ் பெக்குன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு. ஏன் அப்படின்னா அவரோட தந்தை யார் வருவாங்க? இதிமத் தௌலா மிர்ஷா கியாஸ் பெக். அவங்களோட பெற்றோர்கள் யார்? இதிமத் தௌலா மிர்ஷா கியாஸ் பெக். அப்போ 2 ரைட்டு, அதுக்கப்புறம் 3 ரைட்டு, அப்போ 4 வந்து தப்பு. ஓகேவா? இதில் நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் பி 2 3 சரியானது, 1 4 தவறு. முகலாயர்கள் காலத்தில் வங்கி பணிகள் பெரும்பாலும் ஷராஃபுக்கள், ஷாகிர்கள், மகாஜன்களால் செய்யப்பட்டன என்ற குறிப்பு கூறுகிறது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷன் டி சுஜான் ராயி குலாஃப் உல் தவ்ரிக்குன்னு வரும். சுஜான் ராயின் குலாசத் உல் தவ்ரிக்குன்னு வந்து வரும். ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆலம்கீர் நாமாவை இயற்றியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகமது காசிம் தான் இயற்றியிருப்பாங்க.
அடுத்த கேள்வி, ஷரியத் எந்த வரி அனுமதிக்கப்படவில்லைன்னு கேட்குறாங்க. திருமண வரியில் ஷரியத்துன்ற இது வந்து வரி வந்து அனுமதிக்கப்படவில்லை. முகலாயர் காலத்தில் முஸ்தாபிகள் எந்த பொறுப்பை நிர்வகித்தன அப்படின்னா ஆப்ஷனே பொது நீதியை வந்து நிர்வகிச்சிருப்பாங்க. முகலாயர்கள் காலத்தில் முஸ்தாபிகள் எந்த பொறுப்பை நிர்வகிச்சாங்க அப்படின்னா பொது நீதியை வந்து நிர்வகிச்சிருப்பாங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, ரிப்பீட்டடாக கேட்டிருப்பாங்க. ஆலம்கீர் நாமாவை எழுதியவர் யாரு? முன்சி மிர்சா முகமது காசிம் தான் ஆலம்கீர் நாமா வந்து எழுதியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, 1731ஆம் ஆண்டு பெர்சிய மன்னர் நாதிஷா இந்தியாவின் மீது படையெடுத்த பொழுது இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய மன்னரோட பேரை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. யார் அப்படின்னா ஆப்ஷன் சி முகமது ஷா தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெர்சிய மன்னர் நாதிஷா இந்தியாவின் மீது படையெடுத்த போது இந்தியாவை ஆட்சி செய்த முகலாய மன்னர் தான் யார் அப்படின்னா முகமது ஷா. 1764 பக்சார் போரில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியால் தோற்கடிக்கப்பட்ட முகலாய மன்னர் பெயரை குறிப்பிட சொல்லியிருக்காங்க. யார் வருவாங்கன்னா ஆப்ஷன் சி இரண்டாம் ஆலம் ஷா. 1764 பக்சார் போரில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் தோற்கடிக்கப்பட்ட முகலாய மன்னரோட பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் ஆலம் ஷா. கோரம் சாணம் போன்ற புதிய ராகங்களை அறிமுகம் செய்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அமீர் குஸ்ரோ அவர்கள் தான் அறிமுகம் செஞ்சிருக்காங்க. கீழ்கண்ட சீக்கிய குருக்கள்ல அவுரங்கசீப்பால கொலை தண்டனை விதிக்கப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு தேக் பகதூர் தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா கொலை தண்டனை வந்து அவுரங்கசீப்பால் விதிக்கப்பட்டிருப்பாங்க. முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக பணியாற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் சி தாமஸ் ரோ தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகலாய அரசவையில் பிரிட்டிஷ் தூதுவராக வந்து பணியாற்றியிருப்பாங்க. அடுத்த கேள்வி, காம்ரான் அஸ்காரி ஹிண்டல் யாருடைய சகோதரர்கள் கேட்குறாங்க. யாருடைய சகோதரர்கள்? ஹுமாயூனோட சகோதரர்கள் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமன் அஸ்காரி ஹிண்டல். சரியா? இந்த கேள்வி ஈஸியாக போட்டுடலாம். சூர் வம்சத்தை நிறுவர் யாருப்பா? ஷெர்ஷா வந்து நிரூபிப்பாங்க. சூர் வம்சம்னாலே யார்? ஷெர்ஷா வந்து வருவாங்க. அக்பரோட அவையில் இடம்பெற்றிருந்த ஆக்ராவின் பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சூர்தாஸ். அக்பரோட அவையில் இடம்பெற்றிருந்த ஆக்ராவின் பாடகன் என பலராலும் அறியப்பட்டவர் ஆப்ஷன் சி. அவ்வளோதான்ப்பா, முகலாயரில் இருக்க ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் முடிஞ்சிச்சு. ஒரு 50 to 60 question வந்து பார்த்துருப்போம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.